வந்துறங்கிட்டார் ஜனாதிபதி. வந்தது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஜனாதிபதிட்ட மனு கொடுக்காம ஐயா வந்திருக்கிறார். அவசர தேவைக்கு தான் அந்த அவசர தேவைகள் இங்கே நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையிலே அங்கே வச்சிருக்கலாம்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியாக்கள் ஒரு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது.
அது அவசரம். பிள்ளை நாளைக்கு அனுப்ப வேணும். அந்த அவசரம்.
நாங்கள் அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோம் கச்சேரியில் வந்திருக்கோம். யாழ்ப்பாணம் கச்சேரி என்ற இடத்துல வந்திருக்கிறோம். இங்கே என்ன இன்றைக்கு விசேஷம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு, யாழ் மாவட்டம் மட்டும் இல்லை, யாழ் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற கிளிநொச்சி, மன்னார், அதாவது யாழ் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் இன்றைக்கு என்னன்னு சொன்னால், இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் கச்சேரியில் புதிதாக ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறக்கப்பட உள்ளது. உண்மையாக நாங்கள் சொல்ல போனால் ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும்னா இவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 நாள் அலைச்சல். இங்கே இருந்து கொழும்பு போகணும், கொழும்பு போக ஒரு நாள், பாஸ்போர்ட் எடுக்க ஒரு நாள், அங்கேருந்து வர ஒரு நாள், 2-3 நாள் அலைச்சல். சரியான கஷ்டம். அலைச்சல் மட்டும் இல்லை, பண விரயம் வர. இங்கேருந்து வாகனத்தில் போகிறது, அங்கே மினக்கிறது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சில நேரம் அங்கே போய் எடுக்க முடியாமலும் நின்று அடுத்த நாள் இருக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லை, அது பக்கத்தில் எங்களுக்கு வவுனியாவில் இருக்குது. வவுனியா போகிறதும் ஒரு நாள் மினக்கிட்ட வேலை. இங்கே இருந்து விடிய எழும்பி போனால் தான், அதாவது நேரத்துக்கு போனால் தான் அங்கே எடுக்க முடிஞ்சது. 8 மணிக்கு 7 மணிக்கு முதல் அங்கே நிற்கணும். ஏன்னா 150 பேருக்கு தான் நாங்கள் டோக்கன் கொடுப்பினோம். அப்படி ஒரு பெரிய சிக்கலான சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோண்டு இருக்க எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலேயே பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு ஈஸியான வழியாக இந்த அரசாங்கம், அனுர அரசாங்கம் எங்களுக்கு தந்திருக்கு. அந்த வகையில் இன்றைக்கு இங்கே ஜனாதிபதி வாரார். ஜனாதிபதி வந்து இந்த ஆஃபீஸை திறந்து வைக்க போகிறார். அனுரகுமார திசாநாயக்கா இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து இன்றைய 3 வேளையாக மயிலிட்டியில் ஒரு துறைமுகத்தை அடிக்கல் நாட்ட போகிறார். மயிலிட்டியில் ஒரு துறைமுகம், மயிலிட்டியில் ஒரு துறைமுகம் திறந்து வைக்க போகிறார். இங்கே மண்டதீவில் ஒரு கிரவுண்ட் விளையாட்டு மைதானத்துக்கு தான் அடிக்கல் நாட்ட போகிறார். அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து இன்றைக்கு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறப்பு விழா இன்றைக்கு செய்ய போகிறார். அதுக்கு உண்மையாக நீங்கள் பார்க்க போனால், நான் இங்கே வரும்போது யோசித்தேன், சரியாக பலத்த பாதுகாப்போட இராணுவ பாதுகாப்புகள் அப்படி இப்படி எல்லாம் இருக்குன்னு பார்த்தேன். அவ்வளோ பெரிய பாதுகாப்பு எல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறப்பு விழா எப்படி அமைய போகுது, இதில் என்ன மாதிரி, அதாவது நீங்கள் சாதாரணமாக சொன்ன போனால் பாஸ்போர்ட் துளைஞ்சா ஒன் டேயில் எடுக்கிற, அதாவது புக் பண்ணி எடுக்கிறதுக்கு 7,000 ரூபாய் ஏதோ, போய் எடுக்கிறதுக்கு 16,000 ரூபாய் ஏதோ, அதாவது நேரடியாக போய் எடுக்கிறதுக்கு, மற்ற துளைஞ்சு மாத்திரம்னு சொன்னால் 26,000, அப்படி நிறைய இதுகள் கொழும்பு, வவுனியா போன்ற இடங்கள்ல இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இலங்கை அரசாங்க சட்டத்தின் கிட்டே எல்லாமே ஒரே இதில் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். எப்படி எடுக்கலாம், எப்படி புக் பண்ணலாம், என்ன மாதிரி எல்லாம் செய்யலாம்ன்றதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். உண்மையாகவே இது ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாள் செலவு பண செலவு எல்லாம் அதிகமாக இருந்தது எங்களுக்கு சுருக்கி தரக்கூடிய ஒரு விஷயமா இன்றைக்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்குது. சரியான சந்தோஷமாக இருக்குது, எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. வெளிநாடு போக ஆசைப்படுற எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த பாஸ்போர்ட் எடுக்கிற அலைச்சலாலே வெளிநாடு போகாமல் நிறைய பேர் நிற்கணும். சரியான கஷ்டம். நீங்கள் யோசித்து பார்த்தா தெரியும், அலைச்சலண்டா அப்படி அலைச்சல். அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நல்ல ஒரு விடயம் இன்றைக்கு முதல் கட்டமாக எங்களுக்கு நடந்திருக்கு. அதுக்கு முதல் அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு நடக்க போகிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். இன்றைக்கு இப்போ ஜனாதிபதி வர இருக்கிறார். இன்னும் ஒரு மணித்தியாலத்துக்கு இடையில இங்கே வந்துடுவார். ஆனால் இங்கே பாருங்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு என்னை பொறுத்தவரையில் ஒரு 15-20 போலீஸ் தான் அனுப்பிடும். அது 15-20 போலீஸ் ஒரு எஸ்டிஎஃப்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் எஸ்டிஎஃபோட நிற்கிறோம். இப்போ நேரம் சரியாக 10 மணி, 11 மணிக்கு ஜனாதிபதி இங்கே வருவார். ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்காக இங்கே வருவார். அதற்கான பாதுகாப்புகளோடு நான் இருக்கிறோம். அவ்வளோ பெரிய பாதுகாப்பு இல்லை. இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க வந்து எங்களை கேட்டவ என்ன சேனல்ல இருந்து வந்த நீங்கள் அது எல்லாம் எழுதி கேட்டவ, நேம்கள் எல்லாம் எழுதி சொல்லி கேட்டவ. சொன்னால் இப்போ எங்களோட வீடியோ எடுக்க எங்களோட டீட்டெயில்ஸ்கள் எல்லாம் எழுதி தர சொல்லி கேட்டவ. இப்போ நாங்கள் எங்களோட சேனலின் பேர், ஐடின்ற பேர், நாங்கள் யாருன்னு சொல்லி ஒரு எழுதி கொடுக்கணும். அதெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறோம், எழுதி கொடுத்துருக்குறோம். இப்போ என்ன சொன்னால் இங்கே குறைந்த அளவு தான் பாதுகாப்பு இருக்குது. நான் நினைக்கிறேன் மற்ற ஒரு 2 இடங்களில் ஒரு அடிக்கல் நாட்டு விழாவும் மற்ற ஓப்பனிங் இருக்குதானே, அங்கே பாதுகாப்போட போகிற இடத்துல அந்த நேரம் கொஞ்சம் பாதுகாப்பு இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். இங்கே பெரிய அவ்வளோண்டு இப்போ பாதுகாப்பு இல்லை. ஆனால் ஒரு நல்ல விஷயம், இங்கே பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வாரது மிகவும் ஒரு நல்ல விஷயம். பாருங்க, இனி நடக்க போகிறதெல்லாம் நாங்கள் அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருப்போம். பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதியின் வார பாதுகாப்புக்காக மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நீ கொண்டாந்து இங்கே ஏதாவது ஆபத்துக்கள் இருக்குதான்னு சொல்லி பரிசோதனைகள் செய்த பிறகுதான் ஜனாதிபதியை இங்கே உள்ளுக்கு கூட்டி கொண்டு வருவின வேண்டாம். அவற்றை பாதுகாப்பு மிக முக்கியமான ஒன்று தானே. பார்த்தீங்கன்னா பலத்த பாதுகாப்புகள் எல்லாம் வந்துட்டு, நான் சொன்னால் தானே அப்போது பாதுகாப்பு குறைவாக இருக்குன்னு சொல்லி இப்போ பலத்த பாதுகாப்புகளோட இருக்கணும். வீடியோக்களே எடுக்க விடியணும் இல்லை, நிற்கவே விடியணும். ஒளிச்சு ஒளிச்சு நிற்கிறோம், இந்த கடைக்குள்ளே ஒளிச்சு ஒளிச்சு நிற்கிறோம். சரியான கஷ்டமாக இருக்குது. இப்போ இனி எப்போ வந்து கலைப்பாங்கன்னு தெரியல, அவ்வளோத்துக்கு பயந்து கொண்டு இருக்கிறோம். இன்னுமே வரையில. சரியான வீடியோக்கள் எல்லாம் எடுக்க முடியாது. வந்து இறங்கிட்டார் ஜனாதிபதி. ஜனாதிபதி இல்லை, மினிஸ்டர் வாரார். ஜனாதிபதி என்ன வரையில. பாருங்க, அதில் போட்டெல்லாம் ஓப்பன். அப்போதை பார்க்க போட்டு இதாண்டையில் இப்போ வரோம். குடியரவு திணைக்களம் போட் ஓப்பன் பண்ணியிருக்கு.
ஜனாதிபதி வாரார். இதில் நிற்கவே முடியுது இல்லை. உண்மையாகவே சரியான பாதுகாப்போடு தான் வாரார். நாங்கள் அப்போது ஆரம்பத்தில் வரைக்கும் அவ்வளோ பெரிய இது இல்லை. இப்போ முதல்ல நாங்கள் ஜனாதிபதினு தான் நினச்சினாங்க. இது டவுட்டாக தான் இருக்குது. போலீஸ் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. உண்மையாகவே ஒரு மணித்தியாலத்துக்கு முதல் இதுக்கு சும்மா ஓடி ஆடி விளையாடக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ எங்களை கூட நிற்க அப்படின்னு இல்லை. நாங்கள் ஒளிச்சு ஒளிச்சு நிற்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு கடைக்குள்ளே ஒளிச்சு நின்று தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். பெரிய ரெண்டு, அதாவது ரெண்டு தான் பெரிய வாகனங்கள் வந்தது. நாங்கள் அந்த ரெண்டு வாகனத்துலேயும் அவர் வந்திருக்கிறாரான்னு பார்த்தா இல்லை. முதல் மினிஸ்ட்ரி அமைச்சர் மாதிரி தான் வந்திருக்கிறோம் போல இருக்கு. இன்னுமே ஜனாதிபதி வரையில். இப்பவும் நாங்கள் ஒளிச்சு ஒளிச்சு நிற்கிறோம். எப்போ எங்களை இதுக்கால கலைப்பினம் மட்டும் கூட எங்களுக்கு தெரியாது. அப்படியே ஒளிச்சு நிற்கிறோம். சரி, ஓகே, பார்ப்போம். அவர் வரும் மட்டும் அவர் வாரதையாவது அவற்றை முகத்தையாவது வீடியோ எடுத்து போட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம். இதிலேயாவது அவர் வருவாரா என்று நம்புகிறோம். பாருங்க,
உள்ளுக்கே விட்டாச்சு. வடிவா தெரிஞ்சது.
அவர் வெளியில இறங்காமல் அவர் அப்படியே உள்ளுக்கு போயிட்டார்.
சைட்ல நின்று பார்த்துருக்கலாம்.
இந்த பலத்த பாதுகாப்புள்ளிடம் தானே அவர் வருவார். உள்ள நாதஸ்வரம் மேளங்கள் எல்லாம் முழங்குகிறது. பாதுகாப்புகளை பாருங்க, எவ்வளவு பாதுகாப்பு பலப்படுத்திருக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு போகவே விடுறாங்கல்ல. ஆனால் ஜனாதிபதி வந்து உள்ளுக்கு போயிட்டாங்க. அந்த காரில் தான் போனவர். எடுக்க முடியாமல் இருக்கு. அழைத்து கொண்டு போயினோம். யாராலையுமே வீடியோ எடுக்க முடியாமல் இருக்கு. எல்லாம் வெளியில தான் நிற்கிறோம். அவர் உள்ளே போயிட்டார். இனி திருப்பி வரைக்கும் இதே கெடுபிடி தான் இருக்கும். ஆகையால் எப்படியும் அவர்கிட்ட முகத்தை பார்க்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்தது இன்றைக்கு ஓப்பனிங், அதாவது பாஸ்போர்ட் ஓப்பனிங், அதை பார்க்குறதுக்காக தான். சரி, ஓகே. இங்கே யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்தது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அது ஒரு பெரிய விஷயம். ஸோ பரவாயில்ல. இன்றைக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் வந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கு கொடுக்க மாட்டான்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஜனாதிபதிட்ட மனு கொடுக்காம ஐயா வந்திருக்கிறார். ஐயா அந்த பிரச்சனை என்னென்னு சொன்னால், தனக்கு பென்ஷன் என்ன கொடுக்கலையாம், தான் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தவராம், தனக்கு இன்னும் பென்ஷன் கொடுக்கலையாம் அண்டு ஜனாதிபதியிட மனு கொடுக்கறதுக்காக வந்தவர். அவரை துருவா ஜனாதிபதியை உள்ளே கொண்டு போனபடியே அவற்றை எதிர்பார்ப்பும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இதில் நிற்கிற எல்லாருமே ஒவ்வொரு வேலையாக தான் வந்து நிற்கணும். பலத்த பாதுகாப்புடன் இருக்குது.
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு பக்கத்துலேயே பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்துருக்குது. என்ன மாதிரி ஐயா அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸுகள் இதுகளெல்லாம் வளமையாக அந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் வளமையாக அந்த வவுனியா கொழும்பில் நடக்கிற மாதிரி தானோ, இல்லை காசுகள் அந்த ஒன் டே புக்கிங் அதுகளெல்லாம் என்ன மாதிரி?
சாதாரணமாக இயங்கும்.
ஆ
நாங்கள் காசை கொடுத்து பழகினால் அது பழக்கத்துக்கு வந்துடும்.
ஆ இல்லை இல்லை, இப்போ சாதாரணமாக ஆன்லைனில் புக் பண்ணால் 7000, வந்து செய்கிறதுக்கு ஒரு 16,000 அப்படித்தானே இருக்குது.
இப்போ என்ன பிரச்சனை சொன்னால், இப்போ இலங்கை இருக்க யாழ்ப்பாண மக்களுக்கு அவதிப்படுற எண்ணம் இருக்குது.
ஆ ஆ ஆ
அந்த அவதிப்படுறதால காசை கூட கொடுக்குறாங்க.
ஆ ஆ காசுகள் கூட கொடுத்ததே இல்லைதான்.
அதுக்கு என்ன வழி இருக்கோ அந்த வழிக்குள்ளார போவீங்க.
ஆ
எனக்கு வடிவா தெரியும்.
சும்மா சாதாரணமாக செய்கிறேன்னா பண்டையில் என்ன ஆன்லைனில் போட்டுட்டு பேசாமல் இருக்கலாம்ன்றீங்க.
இருக்கலாம்.
அவசர தேவைக்கு தான்.
அது அவசரம். ஏன்னா பிள்ளை நாளைக்கு அனுப்ப வேணும்.
அந்த அவசர தேவைகளுக்கு.
அந்த அவசரம் அதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ இப்போ ஜனாதிபதி வந்தவர் வெளியிலேயே இல்லை, அப்படியே உள்ளுக்கே காட்டுறாங்க, உள்ளுக்கே போயிட்டார், பார்க்கவே முடியுதில்லை. ஆனால் இந்த இப்பத்தே அரசியல் கெடுபிடிக்கு ஆனால் பாதுகாப்பு ஏன்னா முதல் வரைக்கெல்லாம் பப்ளிக்கில் வந்து நின்று கதைச்சவர். இந்த வருஷம் இந்த முறையே நாள் இப்படி.
அப்படிதான் நம்பி ஒரு ஒரு கல்யாணம் முடியுமே தானே.
ஆ
கல்யாணம் என்றால் ஆசையாக இருக்கும். கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் தெரியும் துன்பங்கள்.
சரி ஐயா, நன்றி ஐயா. ஓகே, நாங்கள் வந்ததுக்கு ஜனாதிபதியை என்ன என்ன மாதிரி ஓப்பன் பண்ணுறாரு அது பார்ப்போம் தான் வந்தாங்க. ஆனால் இங்கே சரியான அரசியல் கெடுபிடி காரணம் உங்களுக்கு தெரியும். இப்போத்தைய அரசியல் சூழ்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி எல்லாம் வர கைது பண்ணின கட்டங்களில் இப்போ பெரிய ஒரு அரசியல் கெடுபிடி போய்கொண்டிருக்கு. அதால் அவர் பலத்த பாதுகாப்போடு தான் வந்து உள்ளே போயிருக்கிறார். இப்போ எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறந்தது எங்களுக்கு பெரிய விஷயம், பெரிய சந்தோஷமான விஷயம். இது எப்படின்னு சொன்னால் உண்மையாகவே கிழக்கில் இருக்கிறார்கள் நிறைய, கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறார்களுக்கு நிறைய பிரச்சனை. அந்த அவைகளுக்கு என்னென்னு சொன்னால் வவுனியாவில் ஏற்கனவே வடக்கில் வவுனியாவில் ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குதானே, பிறகு ஏன் உங்களுக்கு அடுத்தது இங்கே நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையிலே அங்கே வச்சிருக்கலாம்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியாக்கள் ஒரு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது. நாங்கள் இதை பார்த்தோம்னு சொன்னால் வளமையாக இருக்கிற மாதிரி தான். அதாவது பணங்கள் எல்லாம், பாஸ்போர்ட்டுக்கான பணம் எல்லாம் வழமையாக இது நாள் வரைக்கும் எப்படி கொழும்பு, வவுனியா போன்ற இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும்னு சொல்லினோம். இனி நாளைக்கு பிறகு தான் இங்கே அந்த ஆன்லைன் சிஸ்டங்கள், அதாவது புக் பண்ணுறதுகள், அந்த நடைமுறைகள் என்ன மாதிரி என்று சொல்லினோம் என்று நினைக்கிறேன். ஆனால் இலங்கையில் இதுவரைக்கும் எப்படி வழமையாக நடக்குதோ அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது இன்றைக்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால், பதிஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு கையில் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பார்ப்போம், இனி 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 வரப்போகிற அப்டேட்டுகள் எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் தொடர்லேருந்து பார்ப்போம்.